மதிப்பு பெண்ணு சிரிக்கிற வெள்ள தோல் அல்ல பெண்ணட மதிப்பு அவ உடிச்சிருக்கிற வெளிநாட்டு உடுப்பு அல்ல மதிப்பு காதும் கையும் கழுத்தும் நிறையத்துக்குள்ள தங்கம் போடுறதல்ல பெண்ணுடைய மதிப்பு நாலு லட்சம் சம்பளம் வாங்குறதல்ல பெண்ணுடைய மதிப்பு மீடியாவில் பேச்சு வெக்கம் இல்லாம பேசுறதல்ல பெண்ணுடைய மதிப்பு ஆண்களோட மோதி கொண்டு போடுறதல்ல சுழல்லா காட்டினாங்க ஒரு பெண் ஆக சிறந்தவளாக எப்ப தெரியுமா வெக்கம் கூடினவாக இருந்தா சின்ன வயசில் இருந்தே எப்படி வெக்கம் இந்த புள்ளகிட்ட வருமனு யோசிச்சு அல்லாஹிட்ட மதிப்பாகிறவங்க ஏன் தெரியுமா வெக்கம் வந்து புக்ஸ்ல படிச்சிருக்கேனா வெக்கம் வந்து லெச்சர கேட்டு விடங்க இருக்கேடா வெக்கம் வரணும் ஈமான வளர்த்து கொண்டீங்கடா ஈமான் அதிகரிக்க அதிகரிக்க அதோட சைஸுக்கு வெக்கம் வரும் நூற்றுக்கு நூறு ஈமா வளர்ந்தா வெக்கம் நூற்றுக்கு நூறு வரும் ஐம்பது வீத வெக்கம் ஈமான் வந்தா ஐம்பது வீத வெக்கம் வரும் ரவிசல்லா ரிசம் சொன்னாங்க புகாரி ஷெரீஃப்ல இருக்குது நீங்க ஈமானை ஒரு மரம் நினைங்க அந்த மரத்துல எழுபத்தி சொச்சம் கொப்புகள் இருக்குது அல் ஈமான் எழுபத்தி சுற்றும் கிளைகளுள் ஒரு மரத்தை போல ஆக உயர்ந்த கிளை லா இலா ஹ இல்லல்லா ஆக தாழ்ந்த கிளை பாதையில மக்களுக்கு விடையூறு கொடுக்கக்கூடிய கல்லு முள்ளுகள் அகற்றது சொல்லிட்டு சொன்னாங்க வலையா உஷோப துமினல் இமான் வெட்கம் இமாண்ட முக்கியமான ஒரு கிளை என்று சொன்னாங்க புகாரி நிடம் பெறுது இன்னைக்கு நாங்க போற போக்க பார்த்தா நம்பி கொடுத்திருக்கிறான் பாதுகாப்பாங்க செல்லம் புள்ளகளை வெக்கத்தை கொடுத்தாங்க அந்த பிள்ளைகள உடுப்பில வெக்கம் தெரிஞ்சிச்சு அந்த பிள்ளைகள பேச்சில வக்கம் தெரிஞ்சிச்சு அந்த பிள்ளைகள சப்பாத்தில வக்கம் தெரிஞ்சிச்சு அந்த நடையில வெக்கம் தெரிஞ்சிச்சு அந்த பிள்ளைகள கஃபன்ல கூட வெக்கம் தெரிஞ்சு எங்க பாக்குறாங்க எல்லாத்தையும் கலட்டி ரோட்ல கொண்டு வைக்கிறது எங்க பாப்பா எல்லாம் வெளியில வந்துடும் நாங்க ஆசைப்படுற மாதிரி தானே வரும் அவங்க நினைக்கிறாங்க வெக்கப்பட்டு மடத்தனம் நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க இது சுத்தவா ஹதீசுக்கு மாத்தமான சிந்தனை ரசூலுல்லா தெளிவாக சொன்னாங்க அல் ஹயா ஓ லாயி இல்லா விஹைர் வெக்கம் நல்லது தான் கொண்டு வரும் கெடுதி ஒன்னும் வராது ஒருத்தருக்கு யாருமே பின்னுக்கு தள்ளப்பட்டு போறல புகார் இல்லை இருக்குது ஒரு சஹாபி அவருட தம்பிக்கு புத்தி சொல்றாரு நீ இந்த மாதிரி வெக்கப்பட்டு கொண்டு பின்னு காய் கொண்டிருக்காது முன்னுக்கு இறங்கு என்று சொல்றாரு ரசூல்லா சொன்னாங்க நல்ல ஒரு சிபத்து அந்த பிள்ளை தெரிக்குது அதை இல்லாமல் ஆக்க வர வேண்டாம் ஆம்பளை பிள்ளை இப்ப போங்க நபிசல்லா அலிஸ்லமுடைய புள்ளகளை எப்படி வளர்த்தாங்க புள்ளகள் மட்டுமல்ல சகோதரர்களே மனைவியும் கடவுனு பொறுப்பு இல்லையா பதினோரு மனைவி மாடுகளை மேலான ரசூலுல்லா வச்சிருந்தாங்க ஒரே காலத்துல ஒன்பது பேர் அவங்களே தெரிந்தாங்க அவங்களை கொடுத்த ஈமான் சுபஹான் அந்த பெண்களை உயர்த்திச்சு ஆண்கள மட்டத்துக்கு புகாரி ஷரீஃப்ல இருக்குது செல்லல்லா சொன்னாங்க ஆம்புல்தான் ஈமான முழுமையை அடைஞ்சவங்க நிறைய பேர் உலகத்தில் இருந்தாங்க பெண்கள் அப்படி இருக்கு இல்லையா தமிழ மீனர் கத்திரூன் ஆண்கள்ல காமிலானவங்க முழுமை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க ஆனா பெண்கள்ல நாலே நாலு பேர் தான் அந்த ஜமான்ல இருந்தாங்களாம் அந்த காலம் வரைக்கும் ஒன்று ஈசா அலி உம்மா அதற்கு மரியம் ரெண்டாவது பார்த்தா மூணு பேரும் ரசூலுல்லாவுடைய தர்பியாவில் இருந்தவங்க எனது மனைவி ஹதீஜா என்ன மனைவி ஆயிஷா என்ன மகள் அதற்கு பாத்திமானா ஈமான்ல காமிலான நிலை அடைஞ்சிட்டாங்க வெற்றி பெற்ற ஒரு தலை ஒரு தகப்பன் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹுடைய நல்லடியார்களே தாய்மார்களே சகோதரிகளே ரசூலுல்லாவுடைய புள்ளகல்ல சரித்திரத்தை எடுத்து படிச்சு பார்த்தா அந்த அந்த வாசிச்சுகள தலைவீட்டுவத்தின் கீழே தானா எங்கட பெண்களும் நிக்க போறாங்க இவங்க கியாமத்தில் எழும்பி அந்த பெண்கள மூண்டை எப்படி பார்க்க போறாங்க பயம் ரவி அதிகமாரதி அன்ஹா மௌத்தாகிற நேரம் முப்பத்தி ரெண்டு வயசு தாரீஹுடைய சில கிதாபுகள் இருக்குது இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி ஒன்பது முப்பதுன்னு ஒரு வயசு உண்டாது ஜம்பவான் போல போக வேண்டிய ஆள் இல்லையா தீரத்துல எழுதுறாங்க ரோட்ல போவாங்களாம் பருதா போட்டு எழுபது வயசு கிளவி ஒன்று போற மாதிரி போவாங்களாம் கால் கையில முடம் வந்தது கல்ல உடம்புல பலம் இல்லாமல் நான் ஒரு வீராங்கனை போல நடந்தா எத்தனையோ ஆண்கள பார்வை வந்துடும் பார்வையில பாத்துருவாங்க வித்தியாசமான சிந்தனைகள் நட பல சிந்தனை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வயசு பொம்புல எழுபது வயசு கிளவிய போல நடக்கிற நடையில தெரிஞ்சிச்சு வெக்கம் நடையில தெரிஞ்சிச்சு இன்னைக்கு நாங்க என்ன விரும்புவோம் அறுபது வயசு கிழவியும் என்னவா ஆடி ஆடி போறீங்க பதினஞ்சு வயசு போங்களேன்னு எங்க மாப்பிள்ளமா அனுப்பிடுவாங்க வயது வந்த பிள்ளைகள் மக்களிட முன்னால் அதுக்கு போவதுன்னு பேர் வச்சுக்கிறாங்க போவட்டாம் எல்லாத்துக்கும் முன்னு காவணுமா பெண்களை போட்டு போவதுன்னு சொல்லி சீரழிக்கவான மானத்த கப்பல்ல பறக்க உற்றவாதம் கேவலப்படுத்தவாதம் அவங்கள